குருபெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம். சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். முன்கோபம் அதிகம் இருந்தாலும் தன்னுடைய வாக்கு சாதுரியத்தால் பிறரை கவர்ந்திழுக்கும் ஆற்றல் கொண்ட துளாராசி நேயர்களே, சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு மூன்று ஆறுக்கு அதிபதியான குரு பகவான் திருக்கணிதபடி வரும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு மூன்று ஆறுக்கு அதிபதியான குரு பகவான் எட்டில் இருப்பது விபரீத ராஜயோகம் என்ற காரணத்தால் அதிக பாதிப்பை ஏற்படுத்தாமல் ஒரு சில அனுகூல பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தேவையற்ற வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. உங்கள் ராசிக்கு எட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இரண்டு நான்கு பன்னிரண்டு ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் இக்கட்டான நேரத்தில் நெருங்கியவர்களின் உதவியானது உங்களுக்கு கிடைக்கும். வீடுகளை புதுப்பிப்பதற்காக சுப செலவுகளை செய்வீர்கள். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். இந்த தருணத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் குறிப்பாக உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்துக்கு அதிபதியும் யோககாரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தில் சஞ்சரிப்பது உன்னதமான அமைப்பாகும். அது மட்டும் இல்லாமல் சர்ப்ப கிரகமான ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதற்காக கடன் வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படும். பூர்வீக சொத்து வகையில் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தேவையற்ற இடையூறுகள் நெருங்கியவர்களாலேயே ஏற்படும் என்பதால் புதிய முயற்சிகளில் ஈடுபடுகின்ற பொழுது சற்று முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது, சில முக்கிய விஷயங்களை வெளிநபர்களிடம் பேசாமல் இருப்பதன் மூலம் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் போட்ட முதலை எளிதில் எடுக்க முடியும். போட்டிகள் இருந்தாலும் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் எடுத்த ஆர்டர்களை குறித்த நேரத்தில் முடிக்கும் பலம் உண்டாகும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எந்திரங்கள் பழுதாவதால் வீண் செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் வேலையையும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படலாம்.
வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். உங்கள் பணியில் தற்போதைக்கு நீங்கள் கவனமாக செயல்பட்டால் விரைவில் ஒரு நல்ல மாற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக குடும்ப விஷயங்களை வெளி நபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது, நேரத்திற்கு சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலம் என்பதால் ஆரோக்கிய விஷயங்களில் மிகவும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. மனைவி பிள்ளைகளின் உடல்நிலை சற்று சாதகமாக இருக்கும். பணி சுமை காரணமாக உடல் சோர்வு, அதிக அலைச்சல் உண்டாகும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஏற்படும். எதிர்பாராத பயணங்கள் ஏற்பட்டு அதன் மூலம் அனுகூலம் ஏற்படும். உணவு விஷயங்களில் மிகவும் கவனமுடன் செயல்படுவது ஆரோக்கியத்திற்கு நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கடந்த கால கருத்து வேறுபாடுகள் விலகி குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். புத்திரர்களால் சுப செலவுகள் உண்டாகும். பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் எதிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. முடிந்தவரை தேவையற்ற செலவுகளை குறைப்பது உத்தமம். பொருளாதார ரீதியாக சற்று நெருக்கடிகள் இருந்தாலும் தகுந்த நேரத்தில் தக்க உதவிகள் கிடைத்து அனைத்தையும் சமாளிப்பீர்கள். கமிஷன், ஏஜென்சி, ஒப்பந்தம் போன்ற துறைகளில் உள்ளவர்கள் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் மிகவும் நம்பியவர்களே துரோகம் செய்வார்கள். பண விஷயத்தில் பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதும் வாக்குறுதிகளை கொடுப்பதன் மூலம் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். வம்பு வழக்குகளில் கவனத்துடன் இருந்தால் எதையும் சமாளிக்க முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நெருக்கடிகளும் போட்டிகளும் ஏற்படும் என்றாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உண்டாகும். கூட்டாளிகளை கலந்தாலோசித்து செயல்பட்டால் அவர்கள் உதவி தக்க நேரத்தில் கிடைக்கும். முடிந்தவரை வேலையாட்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பெரிய முதலீடுகளில் செய்ய நினைக்கும் எந்த ஒரு காரியங்களிலும் சற்று சிந்தித்து செயல்படுவது உத்தமம். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் அனுகூல பலனை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் எடுக்கும் பணிகளை சரிவர செய்து முடிக்க முடியும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகளில் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அனுகூலங்கள் உண்டாகும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் வீண் பிரச்சனைகள் உண்டாவதை தவிர்க்க முடியும். சில நேரங்களில் பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்களே பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டியிருப்பதால் உடல்நிலை சோர்வடையும். அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் தாமதம் உண்டாகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டி வரும். எதிர்பார்க்கும் பணவரவுகளும் தாமதப்படுவதால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதில் தடைகள் நிலவும். புத்திர வழியில் நல்லது நடக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரித்து மனநிம்மதி குறையும்.
அரசியல்வாதிகளுக்கு பொதுப்பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள முடியாத சூழ்நிலைகள் உண்டாகும். முடிந்தவரை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது நல்லது. எடுக்கும் காரியங்களில் தடைகளுக்கு பின்பே வெற்றி பெற முடியும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கும். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் சுமாராக இருந்தாலும் போட்ட முதலீட்டினை எடுத்துவிட முடியும். நீர்வரத்து சற்று குறைவாக இருக்கும். கூலியாட்கள் மூலம் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். புதிய பூமி மனை வாங்கும் முயற்சிகளில் கவனமாக ஈடுபடுவது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது, வாய்க்கால் வரப்பு பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. கலைஞர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் பாதுகாத்து கொண்டால் சிறு தடைக்கு பிறகு முன்னேற்றமான பலனை அடைய முடியும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் சிக்கல்கள் உண்டாகும். நெருக்கடியான சூழ்நிலைகளால் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு மன அமைதி குறையும். உடன் இருப்பவர்களால் வீண் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். பண வரவுகளில் நெருக்கடி இருக்கும் என்பதால் சிக்கனமாக இருப்பது நல்லது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு குறையும். ஞாபக மறதி, மந்த நிலை உண்டாகும். கவனக்குறைவால் எதிர்பார்க்கும் மதிப்பெண்களை பெற முடியாது. தேவையற்ற நண்பர்களின் சகவாசமும் பொழுதுபோக்குகளும் உங்களின் வாழ்க்கை நிலையை மாற்றியமைக்கும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது. குரு பகவான் வக்ரகதியில் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டாவது அனுகூலங்களை அடைவீர்கள். சனி பகவான் ஐந்தில் சஞ்சாரிப்பதால் சகல விதத்திலும் அனுகூலமான நிலை உண்டாகும். ராகு ஆறில் சஞ்சரிப்பதால் பணவரவுகள் சிறப்பாக இருக்கும் என்பதால் குடும்ப தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நன்றாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் சில ஈடு இடையூறுகள் இருந்தாலும் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவீர்கள். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். பல பெரிய மனிதர்களின் தொடர்பு கிட்டும். உத்தியோகஸ்தர்கள் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் எதிர்பார்த்த உயர்வுகளை அடைய முடியும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும் என்றாலும் பெரிய தொகைகளை கடனாக கொடுப்பதை தவிர்க்கவும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட்டால் லாபங்களை பெற முடியும். வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உத்தரவுகள் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்கள் தற்போது கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலத்தில் நல்ல வாய்ப்புகளை அடைய முடியும். துளாராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டில் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமை தோறும் குரு பிரீத்தி தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளிய பிராமணர்களுக்கு தானம் செய்வது, மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது நல்லது. கேது பன்னிரெண்டில் சஞ்சரிப்பதால் கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம் கூறுவது, கருப்பு எள் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. நிறம் வெள்ளை பச்சை. கிழமை வெள்ளி புதன். கல் வைரம். திசை தென்கிழக்கு. தெய்வம் லக்ஷ்மி. மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.